இந்த வீடியோவில் TNPSC Group 2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் டி எடுத்து பண்ண போகிறேன். இந்த டவுன் ஏரோ சிம்பிளை பார்த்தீங்க அப்படின்னா மல்டிப்ளிகேஷனை இண்டிகேட் பண்ணுது. இந்த லெஃப்ட் சைடு ஏரோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ராக்ஷனை இண்டிகேட் பண்ணுது. ரைட் சைடு ஏரோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் இண்டிகேட் பண்ணுது. இந்த ஸ்லாண்டிங் லைன் ஏரோ பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல்ட்ட இண்டிகேட் பண்ணுது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் போர்டு மாஸ் படி மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். ஸோ ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டுமே 6ஆக இருக்கு. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கு. Thank you for வாட்சிங்.